அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சனியின் வக்ர நிவர்த்தி எப்படி அமைகிறது? ஏழரை சனியில் சனி பகவான் வக்ரகதியில் வலம் வருவதை காட்டிலும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உறுதியாகவே நவம்பர் பதினேழாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பொதுவாகவே ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக திகழக்கூடிய சனி பகவான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. திருக்கணிதத்தின்படி தற்போது ஜென்ம ராசியில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உறுதியாகவே பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த சூழலில் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். ஏழரை சனியில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். அதே சமயம் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் விரயத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட சனியினுடைய வக்ர நிவர்த்தி என்பது உறுதியாகவே மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சரியாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மனித வாழ்வில் பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. பொதுவாக சனி பகவான் என்றால் மனித வாழ்வில் அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியவர் என்ற ஒரு தவறான கருத்தானது இருக்கிறது. உண்மையில் பார்க்க போனால் சனியை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் மிக பெரிய அளவில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விரைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து நிச்சயமாக ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. மற்ற தருணங்கள்ல குறிப்பாக அஷ்டமஸ்தனி காலகட்டத்தில் உறவுகளுக்கிடையே பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் ஏழரை சனி காலகட்டத்தில் இதுபோன்ற மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் ஏற்படாது. ஏனென்றால் ஜீவனக்காரகராக பார்க்கப்படுகிறார். ஆனால் பொருளாதார ரீதியாக பல இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவேதான் மீனராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் ஜென்மராசியில் வலுவிழந்து சஞ்சரிப்பதை காட்டிலும் வலுப்பெற்ற அமைப்பிற்கு மாறுவது உறுதியாகவே அனைத்து வகையான பணிகளிலும் நெஞ்சுரத்துடன் சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மூன்றாம் நபரின் குறுக்கீட்டால் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானின் மூன்றாம் பார்வை மிக வலுவாக மூன்றாம் இடத்தின் மீது பதிகிறது. ஏழாம் பார்வை கலஸ்திரஸ்தானத்தின் மீது பதிகிறது. பத்தாம் பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது பதிகிறது. சனியினுடைய பார்வை மிக வலுவாக அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவின் பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கண்டங்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும். அதே போன்றுதான் சனியின் பார்வை தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் ஜென்ம சனியில் வக்ரம் நிவர்த்தி பெறும் சனியின் அமைப்பால் உறுதியாக கிடைக்கிறது. வீண் குழப்பங்கள், மன சங்கடங்கள் போன்றவை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் தானாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீண் விரய செலவுகளை உறுதியாகவே சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் உறுதியாகவே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. மனோதைரியம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிப்பதோடு பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்களில் மூத்தவர்களிடம் இருந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சனி பகவானின் வக்ர நிவர்த்தி. தொழில் வியாபார ரீதியாக இழுபறியான நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை திறன்பட கையாளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அவற்றை சிறப்பான முறையில் கையாளுவதால் மீனராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபார ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. ஆனால் மிகப்பெரிய அளவிலான முதலீடு, அதிரடியாக பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற விஷயங்களில் மட்டும் அவசரம் காட்டாமல் நிதானத்துடன் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி உத்தியோகம், தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்கும். எனவே பல நெருக்கடிகளுக்கு சிறப்பான தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை உறுதியாகவே தகர்ப்பதோடு நிதானத்துடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். கோபத்தை தவிர்ப்பதோடு தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை செய்து முடித்து வெற்றி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான குறுக்கீடுகளை முழுமையாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி முன்னேற்றத்தை விரைவாக சந்திக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் உங்களை தேடி வருகிறது. பயணம் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் விரைவாக அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தருணமாக சனியனுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. எடுத்த ஒரு காரியத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த வேலையை செய்தாலும் அதில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்து முடிப்பதால் பல சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக விலகுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிர்ப்பதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. விளையாட்டுத்துறை சார்ந்த பணிகளிலும் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயம் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகளை முதலீடாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தன்னிச்சையாக எந்த விதமான முடிவையும் எடுக்காமல் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் மற்றவர்களிடம் ஆலோசித்து முடிவெடுப்பது பல காரியங்களில் வெற்றியை எளிதில் உருவாக்கி கொடுக்கும். பணவரவு உறுதியாக திருப்திகரமாக அமைவதோடு பல நல்ல திருப்பங்களை சந்திக்கும் தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் நீங்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட தற்போது மிக வலுவாக ஒரு வருட காலம் வலம் வரப்போகிறார். எனவே பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய சூழலில் நிறைந்த மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கிறார். சாமர்த்தியமாகவும் திறன்படவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் உறுதியாகவே சனி பகவானின் வக்ர நிவர்த்தி துவங்கியவுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.